சமீபமா இசையமைப்பாளர் தமன் ஒரு கருத்த சொல்லியிருக்காரு. அதாவது பெண் சுதந்திரத்தால் திருமணம் அப்படின்ற அந்த அமைப்பே வந்து ரொம்ப கடினமாகி விட்டது. பெண்கள் வந்து யாரையும் சார்ந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இப்ப இல்ல. அவங்க சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் இப்ப யார பார்த்தாலும் நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்றதில்ல அப்படின்ற மாரி சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அத?
அவர் கரெக்டாக தான் சார் சொல்கிறாரு. திருமணம் என்ற அமைப்பை நீங்கள் பாருங்களேன், ஒரு ஆண் ஒரு புரோகிதர் வந்து, அது இந்தியன் மேரேஜாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமிக் ட்ரெடிஷனில் இருக்க கல்யாணம் மட்டும், எந்த மதத்தை சேர்ந்த திருமணமாக இருந்தாலும் அதை திருமணத்தை செய்து வைப்பார், சாலம்னைஸ் பண்ணுறவர் ஒரு ஆணாக தான் இருக்கும். இப்போ அண்மை அண்மை காலத்தில் வந்து எல்லா மதங்கள்லையும் பெண்கள் வந்து இப்போ அந்த தலைமை பண்புக்கு வந்துட்டாங்க.
இல்ல கிறிஸ்தவ மதத்துல பெண்கள் புராட்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்கல்ல.
பட் ஆக்சுவலி இந்த ஐடியா ஃபார்ம் ஆனப்போ திருமணம்ன்றதை ஒருத்தங்க சால்மனைஸ் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்கணுன்ற ஐடியா வரும்போது இது முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டும்தான் செய்துட்டு இருந்தாங்க. அப்போ திருமணம்ன்ற அமைப்பு எப்படின்னா, இந்த ஆண் இந்த பெண்ணோட நிரந்தரமான ஒரு பந்தத்தில் இருக்கிறார். இந்த பந்தத்தில் இருக்கும்போது இந்த பெண் இன்னொரு ஆண்கிட்ட போகக்கூடாது. சில மதங்கள் அந்த ஆண் இன்னொரு பெண்கிட்ட போகலாம், ஆனால் பெண் மட்டும் எங்கேயும் போகக்கூடாது. இதை ஒரு ஆண் வந்து சூப்பர்வைஸ் பண்ணி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து அந்த செரிமனி நடத்தி வைப்பார் அப்படின்றது ஆணை பாதுகாப்பதற்காக, இந்த பெண் உனக்கு மட்டுமே குழந்தை பெற்று தருவாள் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, அதுக்கு லீகல் கான்ட்ராக்ட். அந்த லீகல் கான்ட்ராக்டுக்குள்ள பெண்கள் இருந்தாங்க. இப்படி தான் இந்த சமுதாயம் உருவாயிட்டு வந்தது. அதற்கு நடுவில் நம்ம பர்த் கண்ட்ரோல் பில்லை கண்டுபிடிச்சிட்டோம். பர்த் கண்ட்ரோல் பில், கர்ப்பத்தடை மாத்திரை கண்டுபிடிச்ச பிறகு, கர்ப்பத்தடை சாதனத்தை கண்டுபிடிச்சிட்ட பிறகு, பெண்கள் வேலைக்கு போகலான்றது வந்துட்ட பிறகு, அவுட் சோர்ஸ் பண்ணி ஆன்லைன்ல புக் சாப்பாடு ஆர்டர் பண்ணலான்றது வந்துட்ட பிறகு பெண்களுக்கு நிறைய சுதந்திரம் வந்துருச்சு. பெண்களும் வேலை ஒர்க் ஃபோர்ஸில் வந்துட்டாங்க. அப்போ சட்ட ரீதியாக ஆண்களும் பெண்களும் சமம்னு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பெண் வந்து இன்னொரு ஆணோட திருமணம் இல்லாமலே உறவு வைத்து கொண்டால் கூட அதில் ஒன்றும் சட்ட சிக்கல் இல்லை, எல்லா வித மதங்களும் அதை ஒத்துக்குது, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் கூட உறவு வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் சட்ட சிக்கல் இல்லைன்னு சொல்லிட்டு கலாச்சாரம் இந்த கடந்த நூறு வருஷத்துல எங்கேயோ மாறி வந்துடுச்சு. இப்போ ஒரு பெண் கிட்ட போய் நீ திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு இந்த திருமணத்தினால எனக்கு என்ன கிடைக்கும்னு அவங்க யோசிப்பாங்க. என்ன கிடைக்கும்? நான் வந்து இந்த வீட்டில் போய் நான் காலையிலேருந்து துளசி செடியை சுற்றி வந்து டவல் ஈர துணியை டவல் கட்டிட்டு போய் காஃபி கொடுக்கணுமா அப்படின்னு அந்த பொண்ணு, இந்த பெண் என்ன நினைக்கிறேன், இந்த காஃபி எங்கள் அம்மா இத்தனை வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்களே, நான் போய் காஃபி கொடுக்கணுமா, எனக்கு வேண்டாம். நான் அந்த ஆண் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன், நானும் அது மாதிரி என்ன சந்தோஷமா இருக்கேன், நான் ட்ரெக்கிங் போகிறேன், நான் அந்த ட்ரிப்புக்கு போகிறேன், இதை போய் செக் பண்ண போகிறேன், அதை போய் பார்க்க போகிறேன், நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன்னு பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் இயற்கையோட உந்துதல் காரணமாக, இந்த மகப்பேறு மேலே குழந்தைகளுக்கு பெண்களுக்கு இருக்கிற ஆசை காரணமாக, குழந்தைகள் பெற்றுக்கணுன்ற அந்த உந்துதல் காரணமாக அவங்க திருமணத்தை செய்துக்கிறாங்க. ஏன்னா அதுதான் சோஷியலி அக்செப்டபிள் கான்ட்ராக்ட். அந்த திருமணத்தை சுற்றி வேறு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்குது. அது ரொம்ப நம்ம ஜெகஜோதி ஆக்கிட்டோன்றதுனால அதுக்கு அது ஹல்தி போட்டுக்கலாம், மெஹந்தி போட்டுக்கலாம், ட்ரெஸ் போட்டுக்கலாம், நகை போட்டுக்கலாம், போட்டெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லி அந்த பெண்களே நம்ம அந்த கவர்ச்சிக்குள்ளே தள்ளுறோம். போ போ அது சிறை ரொம்ப நல்லா இருக்கும், தங்கத்திலேயே பண்ண கூடு போ போன்னு தள்ளுறோம்னாலும் பெண்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க, இது கூடா இருக்கு, இது சிறையா இருக்கு, இதுக்குள்ள நான் என்ன எதுக்கு இருக்கணும்னு யோசிக்கிறாங்க.
அப்போ அது ஒரே ஒரு காம்பன்சேஷன் அவங்களுக்கு கிடைக்குதுன்னு அவங்க நினைக்கிறது என்னன்னா, இந்த ஆணோட அன்பு எனக்கு கிடைக்குது, இந்த ஆண் எனக்கே எனக்கான ஆண் நினைக்கும் போது பெண்கள் பரவாயில்ல, இந்த ஒரு காம்பன்சேஷனுக்காக இத்தனை உபதிரவங்களையும் நான் பொறுத்துக்கிறேன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
பட் அந்த அன்புல குறை வரும்போது அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க, அப்போ நான் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இதில் இருக்கணும், ஐ வாக் அவுட்டுன்னு சொல்றாங்க.
இப்ப அ.
அப்போ ஆண்களால் அதை ஏற்றுக்க முடியும்.
இப்ப நீங்க சொல்றீங்களா, அந்த இ- இயற்கை சுழற்சி இருக்கு இல்லையா? இப்ப இனப்பெருக்கம் வரணும் அப்படின்றது. அப்ப திருமண அமைப்பின் மூலமா தானே அது வருது.
இந்த திருமணம் இல்லாதவர்கள் கூட குழந்தை பெற்றுக்கிறதுக்கு இப்போ சயின்ஸ் அலோவ் பண்ணுது. அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்காகவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதோ, இல்லை ஸ்பெர்ம் பேங்க்ல போய் ஸ்பெர்ம் டோனர்ஷிப் வாங்கிக்கிறதோ எல்லா நாட்டிலையும் அங்கீகரிக்குது இல்லை.
இல்ல சமூகம் அத அங்கீகரிக்குமா?
இந்தியாவுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வரும். பட் உலக நாடுகள்ல இது நடக்குது. இப்போ பெண் ஆணோட துணை இல்லாமலே குழந்தை பெற்றுக்க முடியுது, வளர்க்க முடியுது. அதுக்கான சோஷியல் ஸ்பேசஸ் எல்லா நாட்டிலையும் கிரியேட் ஆயிடுச்சுன்றப்போ யாருக்கு இப்போ நஷ்டம்? பெண் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துடுறாங்க, அவங்களுக்கு வேண்டிய குழந்தைகளை அவங்க பெற்றுக்கிறாங்க, அவங்க வேலைக்கு போய்க்கிறாங்க, அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க. அவங்க எக்ஸிஸ்டன்ஸுக்கு யாருக்கும் எந்த அக்கௌண்டபிலிட்டியோ ஜஸ்டிஃபிகேஷனோ கொடுக்க வேண்டிய அவசியம் பெண்களுக்கு இல்லை. ஆனால் ஆண் என்ன செய்வார் இப்போ? இப்போ ஆணுக்கு தான் இது உபதிரவமாக இருக்குது. நான் எதுக்காக இருக்கேன், நான் என்ன பண்ணுறேன், என் வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு ஆண் இப்போ திரும்ப யோசிக்கிறாரு. அப்போ யோசிக்கும் போது அப்போ அப்போ ஆண் வந்து தன்னை கஸ்டமைஸ் பண்ணி மீட்டு உருவாக்கி, எதற்காக நான் இருக்கிறேன் என்றால் நான் வல்லமையான குடும்பத் தலைவன், நான் இருந்தால் என் குழந்தைய நான் நல்லா பார்ப்பேன், நான் நல்லா வளர்ப்பேன், நிறைய விஷயம் சொல்லித் தருவேன், என் குடும்பத்தில் நான் ஃபோக்கஸ்டாக இருப்பேன், என்னோட எல்லா வளங்களையும் என் குடும்பத்தில் நான் முதலீடு செய்வேன்னு சொல்கிற ஆணுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. அவருக்கு பெண்கள் இன்னும் காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்படி தான் சுற்றுவேன், நான் இப்படி தான் திரிவேன், என் சுதந்திரம் எனக்கு முக்கியம், நான் சாப்பாடு மற்றவங்க இருக்கான்லாம் பார்க்க மாட்டேன், நான் சாப்பிட்டு எஞ்சி அப்படி தட்டை கழுவாமல் போயிடுவேன்னு சொல்கிற ஆணுக்கு தான் இப்போ பிரச்சனை. அப்படிப்பட்ட ஆண்கள் இல்லைன்னா, எல்லா ஆணும் குடும்ப பாங்காக இருக்கிறாங்க, குடும்பத்தை நோக்கி தான் அவங்க மனசை செலுத்துறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நஷ்டமும் இல்லை. அந்த ஆணுக்காக எல்லா காலத்திலும் பெண்கள் காத்து கொண்டு தானே இருக்கிறார்கள்.
அப்ப நீங்க சொல்றது வந்து, இப்ப ஒரு ஆணுக்காக பெண் வந்து சில விஷயங்கள விட்டுக் குடுக்குறாங்கன்னா, அப்ப அந்த ஆணும் விட்டுக் குடுக்கணும்னு சொல்ல வர்றீங்களா?
அந்த ஆண் பெண்ணுக்காக கூட விட்டு கொடுக்க வேண்டாம், தன் குடும்பத்துக்காக விட்டு கொடுக்க தயாரா இல்லாத ஆண்கள் இருக்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட ஆண்களை ஏன் நம்ம இன்னும் வளர்த்து வளர்த்து விடணும்? இவ்வளோ காலத்துக்கு அந்த ஆண்களை நம்ம குறையும் சொல்லலை, அவங்களை வளர்த்தும் விடலை, எதுவுமே செய்யலை. ஆனால் தமிழ் இலக்கியம் மட்டும் தொடர்ந்து அந்த ஆண்கள் கிட்ட பேசிட்டு இருக்கு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் ஆணுக்கு தான் அது சொல்லுது, நீ இப்படிதான் இருக்கணும், குடும்பத்தை பாரு, பிறன்மனை நோக்காத, காசை சேர்த்து வை, இது பண்ணாத அது பண்ணாதன்னு ஆணுக்கு தான் திருக்குறள், ஆணுக்கு தான் நாலடியார், எல்லாம் ஆண்களுக்காக தான் எழுதப்பட்டது. மற்ற மொழிகள் அது இல்லை, தமிழ்ல அது இருந்தது. நீ கரெக்டா இரு கரெக்டா இருன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தது. ஆனால் உலகம் ஃபுல்லாக எப்படி மாறிடுச்சுன்னா, இந்த அதுவும் இந்த இந்த சனாதனிகள் இந்த ஆரியத்தில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவங்க டாக்ஸிக் மாஸ்குலினிட்டிக்கு போயிட்டாங்க. நான் பொண்ணை கொலை கூட பண்ணுவேன், நீ கேட்கக்கூடாது, உங்கள் அம்மாவை நீ கொன்னுடு பரவாயில்ல, அப்போதான் நீ பரசுராமன் சொல்கிறாங்க.
எங்க அம்மா ஏன்பா கொல்லணும்னு கூட அந்த புள்ள கேட்காது. வெட்டிட்டு அப்புறம் எங்க அம்மாவை திரும்ப கொண்டாந்து கொடுங்கன்னு கேட்கும்னா அப்போ அதுதானே டாக்ஸிசிட்டி. அந்த லெவலுக்கு அது மோசமா போயிட்ட பிறகு இப்போ பெண்கள் திரும்பி நீ தேவையில்லை போடா அப்படின்னு சொல்லும்போது இவங்க பதறாங்க. ஐயோ பெண்கள்லாம் சுதந்திரம் ஆயிட்டாங்களே. அந்த சுதந்திர பெண் கூட காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கே எனக்குன்னு அன்பு செலுத்துற கணவன் இருந்தால் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வருவேன், நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் கூட உனக்காக விட்டு கொடுக்குறேன், நீ என்ன விட்டு கொடுப்பேன்னு இப்போ பெண்கள் கேட்குறாங்க. இப்போ ஆண் விட்டு கொடுக்க தயாரா இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, சரியாயிடுமே இது.
இல்ல அந்த குடும்ப அமைப்பு சிதையுது இல்ல இப்ப.
குடும்ப அமைப்பு இருக்கிறதே இந்த குழந்தைகளுக்காக தான் சார். எந்த பறவையும்
நீ எல்லாம் ஒரு குடும்ப பெண்ணா அப்படின்னு தானே கேட்பாங்க.
குடும்பம் யாரும் ஆண்களை பார்த்து நீ எல்லாம் ஒரு குடும்ப பையனான்னு கேட்கறது இல்லை பாருங்க.
இயல்பா கேட்கறாங்க.
ஆண்களை நம்ம கோட்டை விட்டுட்டு பெண்களை மட்டும் அட நம்ம பதில் அக்கௌண்டபிலிட்டி எதிர்பார்க்குறோம். பட் இஷ்யூ is இதெல்லாம் இந்த சட்டங்கள் இந்த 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 கருத்தாக்கங்கள்லாம் வந்தது நூறு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த family planning bill, women empowerment வரதுக்கு முன்னாடி இருந்த ஒரு கருத்தாக்கம். இன்னைக்கு உலகம் மாறிடுச்சு. இப்போ நம்ம வெளி கிரகத்துக்கு மனிதர்களை பேக்கப் பண்ணி அனுப்புறோம்னா எப்படி அனுப்புவோம்? மனிதர்களை அனுப்ப மாட்டோம், ஸ்டெம் செல்லாம் அனுப்பி விட்ருவோம். ஒரே ஒரு சயின்டிஸ்ட்டு ஒரு பேட்ச் ஆஃப் ஸ்டெம் செல் எடுத்துன்னு போய் அந்த மொத்த ஜனத்தொகையை உருவாக்க முடியும். ஆனாலும் அந்த சயின்டிஸ்டுக்கு என்ன தேவைப்படும்? இந்த குழந்தையை வளர்க்குறதுக்கு ஒரு தாய் தேவைப்படும், ரைட்? அந்த தாய்க்கான சில வளங்கள், அந்த தாய்க்கான சில அனுசரணைகள் அவங்க செய்வாங்க. இத்தனை குழந்தை வளர்க்கணும்னா ஒரு பெண் வேணுமேனு அவங்க கேட்பாங்கல்ல. அப்போ அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள், அந்த பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் எல்லாம் கொடுக்குதா இந்த கலாச்சாரம்? தமிழ்நாடு ஓகே, ஆனால் மற்ற இன்னும் பிற தேசங்கள் தமிழ் இந்தியாவுக்குள்ள அது கொடுக்கறது இல்லை. அந்த பெண்ணை அடிமையாக தான் வச்சுருக்காங்க. அப்போ எனக்கு அடிமை இந்த இந்த ஷாக்கிள்ஸ் வேணான்னு பெண் கேட்கக்கூடாதா? கேட்க தானே செய்வாங்க. அதை தான் பெரியார் சொன்னார், பெண்கள் பொங்கி எழுந்தாங்கன்னா திருமணம் என்பது சட்டவிரோதமாயிடும். நீ என் மேலே வலுக்கட்டாயமா இதெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு இஷ்டம் தான் நான் செய்வேன், இல்லைன்னா செய்ய முடியாதுன்னு சொல்ற நிலைமைக்கு பெண்கள் வந்துருவாங்க.
இல்ல ஒரு காலத்துல ஒரு கணவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதே இலையில பெண்கள் சாப்பிடுவாங்கல்ல, அந்த பழக்கம்லாம் இப்ப இல்ல.
அது எப்படி சார் இருக்கும்? அந்த பெண்ணுக்கு சுயமரியாதை இருக்குல்ல. எழுத படிக்க தெரியாத பெண்கள் கூட அதை செய்ய மாட்டாங்க. நான் அடிமையா இருக்கிறேன், நான் மேசோகிஸ்ட், என்ன அடின்னு சொல்ற பெண் தான் அதை செய்வாங்க. அது நோய் இல்லையா?
இல்ல அது என்ன காரணத்துக்காக சொல்லப்பட்டிருக்கும் அது?
அது அந்த ஆண் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாரு, அந்த ஆணோட அம்மா சொல்லியிருப்பாங்க, அவளுக்கு எதுக்குடா தனியா ஒரு இலை, உன் இலையிலே சாப்பிட சொல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த வக்கரம் வந்து ஆண் மூளையிலேருந்து வராது. ஆண் என்ன இருந்தாலும் கொஞ்சம் வெகுளி தான், கொஞ்சம் அப்புறாணி தான், யோசிக்க தெரியாது. இதை ஒரு பெண் தான் செய்திருப்பாங்க. நான்லாம் உங்க அப்பா இலையில சாப்பிடல, உன் பொண்டாட்டி பாரு உன் இலையில சாப்பிடலன்னு சொன்னா இந்த பேக் வந்து அதை கேட்குமா இருக்கும். அதுதான் பிரச்சனை. பட் ஆண்கள் புத்திசாலிகள்ன்றதுனால நீங்க இனிமேல் யோசிக்கணும், இந்த உலகம் எப்படி இருக்கு, மற்ற ஜீவராசிலாம் எப்படி செயல்படுது, நாம் எப்படி அலைன் ஆறது, நாம் எப்படி ஒரு சான்றோன் ஆறது, சான்றோன் ஆனாலும் என்னென்ன பண்ணணும், அதுக்கு நான் எப்படி என்ன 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 அலைன் பண்ணிக்கணுன்றதை அவங்க கற்றுக்கணும். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இன்னும் இருக்கணும் இருக்கணும்னு சொன்னால் அப்போ அது நடக்காது. ஏன்னா எதிர்காலம்ன்றது போயிட்டே.
இல்ல ஒரு ஆணுக்கும் ஒரு பார்வை இருக்கும்ல, எங்க அம்மா எப்படி இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு.
அது ஆண்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அந்த அம்மா அப்படி இருந்ததே ஒரு செட்டப் தான்.
எந்த பெண்ணும் வந்து ஆணை விட பெண்ணுக்கு சுயமரியாதை அதிகம் சார். ஒரு பெண் அதை விட்டு கொடுக்குற மாதிரி நடிக்கிறாங்கன்னா வேற ஏதோ கிடைக்குது அவங்களுக்கு, அதனால நடிக்கிறாங்க. அவங்க நடிச்சாங்கன்னு கூட இவங்களுக்கு தெரியல பாருங்க, இவங்க எவ்வளோ அப்புறாணி. அந்த பெண் ஏன் அப்படி நடிச்சாங்க? அந்த காலத்துல பெண்ணுக்கு சொத்துரிமை கிடையாது, அந்த பொண்ணுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த ஹிந்து மதத்தோட பெரிய குறையே அதுதானே, எந்த உரிமையும் இல்லாம பெண்களை அபலையா வச்சிருந்தது இந்த மதம். அம்பேத்கர் வந்து அதை மாத்தினாரு, நேரு வந்து அமல்படுத்தினாரு, ஹிந்து கோட்பில் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு அப்புறம் பாருங்க கதை மாறிடுச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு முன்னாடி பிறந்த பெண்கள் இல்ல அந்த மனப்பான்மையில இருந்த பெண்கள் வேற வழி இல்லாம மணாளனே மங்கையின் பாக்கியம்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் சொன்னா சின்ன குழந்தை சொல்லுதுன்னு ஒரே கிரிஞ்சா இருக்குது இந்த படம், இதை போய் பாக்குறீங்க, இதுன்னு இவ்வளவு தப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த விதமான மத போதனையுமே செய்யாம சும்மா அந்த குழந்தைக்கு அந்த படத்தை போட்டு காமிச்சா இந்த படம் வேண்டாம் எனக்கு, எனக்கு பிடிக்கல, இந்த பொண்ணு இன்னும் பேக்கா இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைக்கும் எனக்கும் நடந்த கான்வர்சேஷன் சார். நான் அந்த காலத்து ஹீரோயின் பத்தி சொல்லி இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின் சொன்னேன். அது என்ன படம் அப்படின்னு கேட்டாங்க. அந்த படத்தோட கதையை சொன்னேன். அந்த பொண்ணு சொல்லுது அவங்க ஹீரோயினே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஹீரோயின் தான்மா, அவங்க தான் அந்த படத்தோட ஹீரோயின் நான் திரும்ப சொல்றேன். எனக்கு சொல்லி தரப்பட்டதை நான் அந்த குழந்தைக்கு சொல்றேன். அந்த குழந்தை சொல்லுது ஹீரோயின்னா அவங்க வாழ்க்கையில தனியா போய் எதாவது சாதிச்சு ஜெயிச்சிருந்தா அவங்க ஹீரோயின், நீங்க சொல்றது வந்து லவ் இன்ட்ரெஸ்ட்டு, அது ஹீரோயின் கிடையாது, அந்த ஆள் ஹீரோ, இது லவ் இன்ட்ரெஸ்ட், இந்த படத்துல ஹீரோயினே இல்லை அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அப்ப குழந்தைகள் இன்டர்நேஷ்னல் மீடியா பார்க்கறதுனால அவங்க தெளிவா இருக்கிறாங்க. நம்ம தான் இன்னும் பின்னோக்கி போயிட்டு இருக்கோம்.